ஹாய் வியூவர்ஸ், வாழை இலையை யூஸ் பண்ணி அகர்கர் வச்சு இது மாதிரி கண்ணாடி பதத்தில் புட்டிங் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி இளம் க்ரீன் கலராக இருக்கக்கூடிய வாழை இலையை, ஃப்ரெஷ்ஷான வாழை இலையை எடுத்துக்கோங்க. இது போல் கட் பண்ணி சென்டரில் அந்த நரம்பு பகுதி இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. நமக்கு அந்த இலைகள் மட்டும்தான் வேணும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நான் ஒரு 15 பீசஸ் எடுத்திருக்கேன் ஒரு கப்பில். இதுக்கு ஒரு 3/4 கப் தண்ணி விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த சாறு எடுத்துக்கலாம். ஒரு கப் சர்க்கரை, 10 கிராம் அகரகர் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் அரைச்சி எடுத்ததை. இந்த அகரகருக்கு 2 கப்ஸ் வார்ம் வாட்டர் ஊற்றி ஒரு 20 மினிட்ஸ் ஊற விட்டுடுங்க. இப்போ இதை அடுப்பில் வச்சு அது கரையிற வரைக்கும் கலக்கி விடுங்க. பபுள் நல்லா ஃபார்ம் ஆகையில் அது கரைய ஆரம்பிச்சிருக்குங்க இது போல். இப்போ ஆஃப் பண்ணி அதை ஆற விட்டுருங்க. எடுத்து வச்சு ஆற விடுங்க. இப்போ ஒரு பேன் வச்சு அந்த 1 கப் சர்க்கரை கரையிறதுக்கு ஒரு 1/2 கப் வாட்டர் ஊற்றிருக்கேன். 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் போட்டுக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சதும் இப்போ எடுத்து வச்சுருக்க வாழை இலை சாறு அதில் ஊற்றிக்கோங்க. ஒரு 3 நிமிஷத்தில் சர்க்கரை கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த சாறை எடுத்து ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு 8 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. வாழை இலை சாறு ஊற்றுனதுக்கப்புறம் கொதி வரையில், கொதி வர்றதுலேருந்து 8 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அப்போ தான் அதோட ரா ஸ்மெல் போகும். ஒரு பிஞ்ச் சால்ட்டும் போட்டுக்கோங்க. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்க அகரகர் கரைசலை இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லா மிக்சிங்கும் ரெடி ஆகிடுச்சு. ஒரு தட்டு வச்சு ஸ்லோவாக இதை ஊற்றிக்கோங்க. ரொம்ப வேகமாக ஊற்றிங்கன்னா பெரிய பெரிய பபிள்ஸ் ஃபார்ம் ஆகும்.
அந்த குட்டி குட்டி பபுள்ஸை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூனை வச்சு பபுள்ஸ் மேலே வச்சிங்கன்னா உடஞ்சிடும். இப்போ பாருங்கள், ஒரு யூனிஃபார்மாக பார்க்குறதுக்கு கிளாஸ் மாதிரி இருக்குது. எவ்வளோ அழகாக வந்திருக்குங்க. இப்போ இதை ஆற விட்டு ஆறுனதுக்கப்புறம் மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. ஒரு 2 ஹவர்ஸ் ரெஃப்ரிஜிரேட் பண்ணிடுங்க. இப்போ இது போல் ரெடியாக இருக்கும். பாருங்கள், கிளாஸ் பதத்தில் எந்த அளவுக்கு அழகாக வாழை இலை அகர் அகர் புட்டிங் ரெடியாக இருக்குது. வாழை இலைக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கும். நம்ம சாப்பாடெல்லாம் போட்டு சாப்பிடுவோம், அதோட ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் சாப்பாடு நம்ம சுட சுட போட்டு சாப்பிடையில. அது போல் இந்த புட்டிங்லேயும் அந்த வாழை இலைக்கான டேஸ்ட் தெரியுங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். இது போல் செஞ்சு சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.